வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சென்னை சோழிங்கநல்லூர் துரைப்பாக்கத்தில் உள்ள தனியார் பள்ளியில் மார்கழியை கொண்டாடும் வகையில் லாஸ்யா கலாச்சார கூடம் சார்பில் ஓ மார்கழி என்ற தலைப்பில் பல்வேறு இசை கலைஞர்கள் பங்கு பெறும் கலாச்சார நிகழ்ச்சி தொடங்கியது. டிசம்பர் முப்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் நடைபெறும் விழாவில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியை முன்னாள் டிஜிபி நட்ராஜ் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பிரபல கர்நாடக இசைக்கலைஞர் பத்மஸ்ரீ பாம்பே ஜெயஸ்ரீக்கு லாஸ்யா சூடாமணி விருது வழங்கி ஒரு லட்சம் ரூபாய் பொற்கிழி வழங்கி கௌரவிக்கப்பட்டார். இந்நிகழ்ச்சியில் பங்கு பெறும் பார்வையாளர்களை அழைத்து வர இலவச வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே செல்லியம்பாளையம் லட்சுமண சமுத்திரம் ஏரி ஐம்பது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த ஏரி மூலம் இருநூறு ஏக்கர் பாசன வசதி பெறுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன் பெய்த கனமழையில் லட்சுமண சமுத்திரம் ஏரிக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்தது. ஏரி முழுமையாக நிரம்பி உபரி நீர் வெளியேறியது. உபரி நீர் வெளியேறிய பகுதியில் செல்லியம்பாளையம் பாசன விவசாயிகள் பூக்கள், தானியங்கள் தூவி வழிபாடு செய்தனர். அதேபோல் வீரகனூர், சித்தேரி ஆகிய ஏரிகளும் நிரம்பியது. தலைவாசல் வசிஷ்ட நதி தடுப்பணையில் இருந்து ஆரகலூர், தியாகனூர் ஏரிகளுக்கு செல்லும் இரட்டை வாய்க்கால் உள்ளது. இதில் தடுப்பணையில் இருந்து ஏரிக்கு செல்லும் ஒரு வாய்க்கால் மற்றும் புனல்வாசல் ஏரியில் உபரி நீர் வெளியேறும் பகுதியில் கான்கிரீட் தடுப்பு சுவரின் ஒரு பகுதி சேதமடைந்துள்ளது. இதுகுறித்து ஆத்தூர் கோட்ட நீர்வளத்துறை அலுவலர்கள் கூறுகையில், ஆத்தூர் கோட்டத்தில் மொத்தம் ஐம்பத்தோரு ஏரிகள் உள்ளன. தற்போது வரை இருபத்தி எட்டு ஏரிகள் நிரம்பியுள்ளது. மற்ற ஏரிகளுக்கு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. சேதமடைந்த தலைவாசல் தடுப்பணையிலிருந்து ஏரிக்கு செல்லும் வாய்க்கால் மற்றும் புனல்வாசல் ஏரி உபரி நீர் தடுப்பு சுவர் பகுதிகளில் மணல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. இங்கு சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ள நீர்வளத்துறைக்கு திட்ட அறிக்கை வழங்கப்பட்டு அதற்கான நிதி பெற்றதும் கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்படும். நிரம்பிய ஏரிகளில் பாதுகாப்பு குறித்து அவ்வப்போது ஆய்வு செய்து வருகிறோம் என்றனர்.
பொள்ளாச்சி நகராட்சியில் சொத்து வரி பெயர் மாற்றம், சொத்து வரி விதிப்பு, கட்டிட அனுமதி உள்ளிட்ட அனைத்திற்கும் நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய கட்டணத்துடன் அதிகாரிகளுக்கும் உரிய தொகை செலுத்தினால் மட்டுமே ஃபைல் மூவ் ஆகும் என்பது எழுதப்படாத விதி. இந்த குற்றச்சாட்டை உறுதி செய்யும் வகையில் நகராட்சி வருவாய் ஆய்வாளரிடம் லஞ்சம் கொடுக்கும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பொள்ளாச்சி நகர வருவாய் பிரிவுக்கு பயனாளி ஒருவர் சென்றார். அங்குள்ள நகராட்சி வருவாய் ஆய்வாளரிடம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கிறார். அப்பாக்கு வயதாகிவிட்டது, கொஞ்சம் ஃபீஸ் குறைச்சி போடுங்க, சீக்கிரம் பெயர் மாற்றம் செய்து கொடுத்தால் வங்கியில் கடன் வாங்க வசதியாக இருக்கும் என கூறுகிறார். அதற்கு அந்த வருவாய் ஆய்வாளர், சரி, சொன்னபடி செய்தால் உடனே நடவடிக்கை எடுக்கலாம், எனக்கு தர வேண்டியதில் செய்து கொடுக்கிறேன் என உறுதியளிக்கிறார். அந்த நபர் பதிவு செய்து வெளியிட்ட வீடியோ வாயிலாக சொத்து வரிக்கு இருபதாயிரம் ரூபாய் வரை வருவாய் ஆய்வாளர் லஞ்சம் கேட்பது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. அந்த வீடியோவில் உள்ள வருவாய் ஆய்வாளர் கொங்குராஜிடம் கேட்டபோது, பாதாள சாக்கடை திட்டம் உள்ளிட்ட பணிகளுக்காக மட்டுமே தொகை கேட்டேன், அதைத்தான் அவர்கள் வீடியோவாக எடுத்து வெளியிட்டுள்ளனர் என கூலாக கூறினார். ஏற்கனவே இவர் மீது கமிஷனர் கணேசனிடம் புகார் கூறப்பட்டது. அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதாக கமிஷனர் கூறினார். தற்போது வருவாய் ஆய்வாளர் மீண்டும் லஞ்ச வீடியோவில் சிக்கியது நகராட்சி அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் கவனத்துக்கும் கொண்டு செல்லப்பட்டது.
இல்லை சார்.
இதில் டென் இருக்குது சார்.
சரி, நான் சீக்கிரம் முடியும்.
அது கொஞ்சம் வேலையை முடிச்சு கொடுங்க. அப்பா கொஞ்சம் ஏஜ் இருக்குங்க, உடம்பு சரியில்லாதனால அவங்க வந்து இது பண்ண செட்டில்மெண்ட் எழுதி வச்சாங்க.
சரி சரி,
நாளைக்கு ஏதாவது பின்னாடி பிரச்சனை வரக்கூடாது. கொஞ்சம் இது மட்டும் ஃபீஸ் மட்டும் கொஞ்சம் பண்ணிக்கோங்க சார். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. ம் இல்லை, அது எந்த சேஞ்சஸுமே இல்லைங்க, பழைய பில்டிங்கு.
நான் சொல்லிட்டேங்க.
இப்போ நம்ம பேங்க் லோனுக்காக இது நம்ம எல்லாம் வெளியில் கொஞ்சம் கொடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குங்க. அதை ஃபுல்லாக செட்ரைஸ் பண்ணுறது.
நான் சொன்ன முன்னாடி உங்களுக்கு கரெக்டாக உங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு முடிச்சு கொடுத்தேன். சரிங்களா சார்?
சரிங்க சார், கொஞ்சம் அந்த அமௌண்ட் மட்டும் கொஞ்சம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன்.
ம், சொல்லிட்டேன்.
ஒன்று என் சூழ்நிலை என்கிட்ட இருந்துச்சுன்னா நான் கொடுத்துருவேங்க.
சரி,
ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறேன் உங்கள்கிட்ட, நீங்கள் கொஞ்சம் மனசு வச்சு பண்ணுங்க.
நான் இது மாதிரி முடிஞ்சதுன்னு சொல்லிட்டேங்களே.
ம்
சரி, எங்களுக்கு எனக்கு வர்றதுனால உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். சரிங்களா?
சரிங்க சார். சரி சரிங்க சார்.
சரிங்களா? சரி, போயிட்டு வாங்க சார்.
சரி, நான் போய்ட்டு வரேன் சார். ம்
தம்பி என்ன படிக்கிறீங்க? ஓ, டென்த்து படிக்கிறீங்களா? சரி சரி.
ஃப்ரைடே கூப்பிடுங்க சார்.
ஆ சரி சார்.
ம் நான் மண்டே பேங்க் மேனேஜர் பார்க்கணும், அதுக்காக.
சரி சரி, ஃப்ரைடே கூப்பிடுங்க.
ஆ சரிங்க சார்.
தென்காசி மாவட்டம் ஆய்வுக்குடி கம்பளி பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன், சாம்பவர் வடகரை பகுதியைச் சேர்ந்தவர் குத்தால ராமன். இருவரும் சேர்ந்து கம்பளி பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி என்பவர் தோப்பில் ஆட்டுக்கடை அமர்த்தியிருந்தனர். தென்காசி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் தோப்புக்குள் மழை வெள்ளம் புகுந்தது. இதில் நாற்பது ஆட்டுக்குட்டிகள் உட்பட தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள் வெள்ளத்தில் மூழ்கி உயிரிழந்தன. கால்நடைத்துறை அதிகாரிகள் ஆடுகள் பலியான தோப்பில் ஆய்வு செய்தனர். இறந்த தொன்னூறு ஆடுகளை உடற்கூராய்வு செய்து தோப்பிலேயே புதைத்தனர். தொன்னூறு ஆடுகள் பலியானதற்கு அரசு நிவாரணம் வழங்க ஏற்பாடு செய்வதாக உறுதி கூறினர்.
மதுரை கோச்சடையில் உள்ள தனியார் விடுதியில் அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் சட்டசபை தொகுதி பொறுப்பாளர்களுடன் ஆலோசனை நடத்தினார்.
எனக்கு தெரிந்தவரை நீங்கள் நான் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு மீண்டும் அரசியலுக்கு வந்ததுலேருந்து பாஜக ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு குறிப்பாக அந்த ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஸ்டெர்லைட் போன்ற திட்டங்கள் இதெல்லாம் அவங்க வந்து அன்றைக்கு எடுத்த நிலைப்பாடை தான் நம்ம எதிர்த்திருக்கோம். இந்த நிலைப்பாடு தொடர்ந்தால் தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டால் நாங்கள் எப்படி அவங்க கூட அதை என்னிடம் நீங்கள்லாம் கேட்டப்ப கூட்டணிக்கு போக முடியாதுங்கிற ஒரு வார்த்தையை தான் நான் சொன்னேன். இன்றைக்கு அவர்கள் தமிழ்நாட்டுக்கு இங்கே மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்பது, அது மாதிரி மக்கள் விவசாயிகள் மற்றும் மக்கள் எதிர்த்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு அவங்க அழுத்தம் கொடுக்காம அந்த ஆட்சி, அதுவும் குறிப்பாக இங்கே தமிழ்நாட்டு மேலே இப்போ கூட சமீபத்தில் இந்த புயல் வெள்ளத்தப்ப அந்த மத்திய குழு வருவதற்கு முன்பே முதல்வர் ரெண்டாயிரம் கோடி வேணும்னு கேட்டார். அதில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கொடுத்தாங்க. மீண்டும் நிதி கொடுக்குறேன்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க ஒன்றும் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடலாம் தமிழ்நாட்டை நடத்தலை. இன்னொன்று, நீங்கள் சொல்கிற மாதிரி அதிமுகங்கிற கட்சியை அழிந்து விடணும்னு அவங்க யாருமே நினைக்கல. அங்கே உள்ள தலைவர்கள் யாரும் நினைக்கல. அந்த அம்மாவுடைய கட்சி சரியாக இருந்தால்தான், அம்மாவுடைய தொண்டர்கள் எப்படி பிரிந்திருந்தாலும் அவர்கள் எல்லாம் ஓரணியில் இருந்தால்தான் திமுகங்கிற தீய சக்தி இன்றைக்கு கூட்டணி பலத்தோடு இருக்கு, அதை வெல்ல முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதிமுக உறுதியாக தங்கள் அங்கே உள்ள நிறைய நிர்வாகிகள், முன்னாள் நிர்வாகிகள், இன்னாள் நிர்வாகிகள் நிறைய பேர் எங்களோட நேரடின்னு இல்லை, ஏதோ நண்பர்கள் மூலம்லாம் சொல்றது எல்லாம் இருபத்தி நாலு தேர்தலில் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வராதது பெரிய மாபெரும் அரசியல் தவறு, பொலிட்டிக்கல் பிளண்டருங்கிறத உணர்றாங்க. பழனிசாமிகிட்ட அவங்களால அதை சரியா அதை எடுத்து கொண்டு போக முடியலையா, இல்லை பழனிசாமி கேட்கலையான்னு எனக்கு தெரியாது. அதனால அந்த கட்சி உண்மையிலே வருங்காலத்தில் அந்த கட்சி வந்து அம்மாவுடைய கட்சி அழியாமல் இருக்கணும்னா அவங்க உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்தால் தான் முடியும்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையைச் சேர்ந்தவர் கருப்பசாமி. இவருக்கு சொந்தமான பட்டாசு தொழிற்சாலை செவல்பட்டியில் உள்ளது. ஆலையில் இன்று மதியம் பட்டாசு ரசாயன மூலப்பொருள் குடோனில் திடீரென வெடி விபத்து ஏற்பட்டது. இதில் பட்டாசு ஆலையின் மூன்று அறைகள் தரைமட்டமாகின. ரசாயன பொருட்கள் வெடித்த உடனேயே பணியில் இருந்த தொழிலாளர்கள் அறைகளை விட்டு உடனே வெளியேறினர். இதனால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. வளாகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மூன்று வாகனங்கள் சேதமடைந்தன. மூன்று தீயணைப்பு வாகனங்கள் மூலம் தீயை அணைக்கும் பணி துரிதமாக நடக்கிறது. வெம்பக்கோட்டை போலீசார் விசாரிக்கின்றனர்.
சென்னையிலிருந்து கோவை செல்லும் ஏர் இண்டியா பயணிகள் விமானம் பிற்பகல் ஒன்று ஐம்பது மணிக்கு சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டது. விமானத்தில் நூற்றி இருபத்தி எட்டு பயணிகள் மற்றும் எட்டு விமான ஊழியர்கள் என மொத்தம் நூற்று முப்பத்தி ஆறு பேர் இருந்தனர். விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென இயந்திர கோளாறு ஏற்பட்டதை விமானி கண்டுபிடித்தார். தொடர்ந்து வானில் பறப்பது ஆபத்து என்பதை உணர்ந்த விமானி அவசரமாக சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தார். கட்டுப்பாட்டு அதிகாரிகள் உடனடியாக விமானத்தை மீண்டும் சென்னை விமான நிலையத்தில் தரையிறக்கும்படி அறிவுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து சென்னை விமான நிலையத்தில் பகல் இரண்டு இருபது மணிக்கு விமானம் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இயந்திர கோளாறை கண்டுபிடித்த விமானி விரைந்து செயல்பட்டதால் நூற்று முப்பத்தி ஆறு பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.